இப்போது புதிய அறிமுகம் அச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே நம்ம சின்னம் உங்கள் சின்னம் நம்மளுடைய வெற்றி சின்னம் நம்மளுடைய இந்த அரசியல் பயணத்துல மிக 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 முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம் நான் ஏன் இதை இவ்வளவு அழுத்தமா சொல்றேன் அப்படின்னா எதா அழுத்தம் இருக்குமோன்னு நினைக்கிறீங்களோ அழுத்தமா நமக்கா இந்த அழுத்தத்துக்கெல்லாம் அடங்கி போற ஆளா இந்த ஆளு இந்த மூஞ்சா பாத்தா அப்படியா தெரிது உங்களுக்கு அதனால் அப்படியெல்லாம் நடக்காது அதுவும் முக்கியமாக நம்ம கிட்ட அதெல்லாம் நடக்கவே நடக்காது ஆனா அழுத்தம் இருக்குதான்னு கேட்டீங்கன்னா இருக்குது அது நான் இல்லைன்னு சொல்ல வரல நமக்கு இல்ல மக்களுக்கு தமிழ்நாட்டு இதுக்கு முன்னாடி ஆண்டவங்களும் சரி பாஜகவுக்கு அடிமையா தான் இருந்திருக்கிறாங்க சோ அவங்களை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்ல இப்ப ஆண்டு இருக்கிற இந்த திமுக அரசாச்சும் நமக்கு ஏதாவது செய்வாங்கன்னு பார்த்தா இவங்களும் அவங்கள மாதிரியா இன்னும் சொல்ல போனா ஒரு படி மேல இன்னும் மோசம் அவங்களாச்சும் நேரடியா சரண்டர் ஆகி இருப்பாங்க இவங்க மறைமுகமா சரண்டர் ஆகி இருக்கிறாங்க அவ்வளவுதான் வித்தியாசம் அதனால நீங்க பாத்தீங்கன்னா அவங்களோட அந்த வேஷம் கலைஞ்சிட கூடாதுன்றதுக்காக இந்த கலர் கலரா கவர்ச்சிகரமான இந்த அறிவிப்புகள்லாம் வெளியிடுறாங்க நோட்டீஸ் நினைக்கிறேன் இவங்க எல்லாரும் இப்படியே இருக்கிறாங்களே நமக்காக உண்மையா உழைக்கிறதுக்கு யாராச்சும் வந்துட மாட்டாங்களா அப்படின்னு மக்கள் ஒரு விதமான அது வெளியில சொல்ல முடியாத ஒரு அழுத்தத்துல இருக்கிற நேரம் இது மாத்தி மாத்தி ஓட்டு போட்டு ஏமாந்து அவங்க இப்ப நம்மளை நம்புறாங்க நம்மள நம்மளுடைய இந்த தமிழக வெற்றி கழகத்தை இந்த விஜய் கூட நிப்பான்னு நம்புறாங்க நம்மள நம்புறவங்களுக்காக நாம நம்பிக்கையோடு இருக்கணும்ல அப்படின்னா இது முக்கியமான மிக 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 முக்கியமான ஒரு காலகட்டம் தானே அதனாலதான் அவ்வளவு அழுத்தமா நான் சொன்னேன் இந்த தேர்தல் இந்த கூட்டணி இதையெல்லாம் பத்தி நிறைய இந்த ஏசியங்கள் ஜோசியங்கள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா என்னப்பா இந்த விஜய் இப்போதான் வந்திருக்கிறாரு இவர் கூட எல்லாம் யாரு வர போறா அவங்க வர மாட்டாங்க இவங்க வர மாட்டாங்க அப்படி இப்படின்ட்டு நம்மளை பத்தி ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல அது என்ன நமக்கு புதுசா என்ன முப்பது வருஷமா நம்மள அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க ஆனா மக்கள் கரெக்டா நம்மள எஸ்டிமேட் பண்ணி ரொம்ப அழகா ரொம்ப அக்கறையா ரொம்ப தெளிவா ரொம்ப தீர்க்கமா நமக்கே நமக்கு ஒரு இடத்தை கேரியரின் உச்சமான ஒரு இடத்தை கொடுத்திருக்காங்க அதை இந்த நாடே பார்த்துக்கிட்டு இருக்குல்ல ஏன் எனக்கு அந்த இடத்தை கொடுக்கணும் ஏனா இந்த விஷயம் நம்ம பிள்ளையாச்சு நம்ம அண்ணன் ஆச்சு நம்ம தம்பி சொல்லி அவங்க மனசுல அப்படி தோணுது அதனாலதான் நமக்கு அப்படி ஒரு இடத்தை கொடுத்து உள்ளன் போட அள்ளி நம்மளை நாம உழைக்கிறது அது ஒரு பழக்கமாகி பழக்கமாகி இப்ப அதுவே ஒரு ஒரிஜினல் கேரக்டராகவே மாறிடுச்சு இத்தனை வருஷமா இருக்கிற அந்த உழைக்கிற குணம் அதை எப்படி மாறும் அதெல்லாம் மாறவே மாறாது அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமும் சரி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமும் சரி ஒன்னே ஒண்ணு சொல்ற எழுதி வச்சுக்கோங்க இதுக்கு முன்னாடி இருந்தவங்க மாதிரியோ இல்ல இப்ப இருக்கிறவங்க மாதிரியோ ஊழல் செய்யவே மாட்டான் ஒரு பைசா தொட மாட்டான் எனக்கு அது அவசியமே இல்ல புரிஞ்சுங்களா உங்களுக்கு எனக்கு அதை தொட வேண்டிய அவசியமே இல்ல ஒரு துளி ஊழல் கரை கூட படியவே படியாது படியவும் விட மாட்டான் நீங்க கேட்கலாம்

அதனால இந்த தீய சக்தியா இருக்கட்டும் இந்த ஊழல் சக்தியா இருக்கட்டும் ரெண்டு பேரும் தமிழ்நாட்டை ஆண்டவை கூடாது அப்படிப்பட்ட இந்த கட்சிகளை நம்ம கிட்ட மட்டும் தான் இருக்கு அதனால நீங்க என்ன சூழ்ச்சி நம்ம மேல பண்ணாலும் என்ன அழுத்தம் நீங்க கொடுத்தாலும் இந்த அடங்கி போறதுக்கோ அண்டி பொதுக்கோ இல்ல இந்த அட்டிமையா இருக்கிறதுக்காக நாம அரசியலுக்கு வரல என் மண்ணுக்கும் மக்களுக்கும் யார் என்ன தீங்கு செஞ்சாலும் எதிர்த்து அவங்க இருந்து நம்ம மக்களை பாதுகாக்கிறதுக்காக தான் நம்ம அரசியலுக்கு வந்திருக்கிறோம் முக்கியமா தோழர்களே மக்களுக்கு என் மேல மட்டும் நம்பிக்கை இருந்தா பத்தாது என் கூட டிராவல் பண்ற என்னோட எல்லா தோழர்களுக்கிட்ட அந்த நம்பிக்கை வரணும் அந்த நம்பிக்கை இல்லைன்னு நான் சொல்ல வரல இருக்குது ஆனா அது தொடர்ந்து இருக்கிற மாதிரி நீங்க எல்லாம் நடந்துக்கணும் தப்பு பண்ண யாரா இருந்தாலும் தப்பிக்கவே முடியாதுன்ற அந்த ஒரு அந்த ஒரு பயம் இருக்கணும் எல்லாரும் உங்களை தான் கேக்குறேன் எல்லாரும் உண்மையா ஒளிப்பீங்களா யாருக்காகவும் எதுக்காகவும் நம்மளோட அரசியல்ல காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே கூடாது செய்வீங்களா கொஞ்சம் ஒற்றுமையா இருந்து கொஞ்சம் ஒற்றுமையா இருந்து சேர்ந்து உழைச்சி ஜெயிப்பீங்கல்ல நம்ம மக்கள் கண்டிப்பா ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்பாங்க அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது அப்படி ஜெயிக்கிறதுக்காக நாம் என்ன செய்ய போறோம் மக்களிடம்னு செல் அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னதை ரொம்ப டீப்பா சின்சியரா அடாப்ட் பண்றதோட மட்டும் இல்லாம நம்மளோட அரசியல்ல அதை செயல்படுத்தணும் முக்கியம் அரசியல் இருக்கிறவங்க அண்ணாவும் மறந்துட்டாங்க அண்ணா ஆரம்பிச்ச கட்சியும் அண்ணாவும் பல வருஷம் ஆச்சு அண்ணா பேர்ல இருக்கிற கட்சியும் அவரை மறந்து பல வருஷம் ஆச்சு ஆனா நாம அவரை மறந்துடக்கூடாது மக்கள் கிட்ட போகணும் மக்களோட மக்களாவே இருக்கணும் மக்களுக்காகவே இருக்கிறோம் அதுக்காக அவன் என்ன செய்ய போறோம் என்னெல்லாம் செய்ய போறோம் அதுக்காக தான் இந்த மீட்டிங் ஆரம்பிக்கலாமா இந்த ரெண்டு கட்சிகள் ஆண்டு கட்சியா இருக்கட்டும் இப்ப ஆள்ற கட்சியா இருக்கட்டும் அவங்கள பொறுத்த வரைக்கும் பூத்துனா என்ன தெரியும்ல அவங்கள பொறுத்த வரைக்கும் பூத்னா கள்ள ஓட்டு போடுற இடம் ஆனா நமக்கு நம்ம டிவி கேக்கு அது ஒரு ஜனநாயக கூடம் அங்க ஜனநாயகம் திருட்டுறாம நம்ம பாத்துக்கணும் ஒவ்வொரு ஓட்டையும் நம்ம பாதுகாக்கணும் எப்படி பாதுகாக்கிறது ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஓட்டும் நமக்கு தானே கன்ஃபார்ம் பண்ணுங்க எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல ஒரு ரெண்டு ரெண்டே கால் கோடி ரேஷன் கார்டுகள் இருக்கும்னு நினைக்கிறேன் அவங்க வேற இருந்தாலும் கட்சி வேறுபாடு எல்லாத்தையும் தாண்டி இந்த விஜய் அவங்க வீட்டுல ஒருத்தனா வாழ்ந்துட்டு குடும்பத்துல ஒருத்தனா பாத்துக்கிட்டு இருக்காங்க அதனால இந்த கட்சி கிச்சி எல்லாத்தையும் தாண்டி இந்த விஜய் கூட கூட நிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அதனால அப்படி முடிவு பண்ண அவங்கள பாதுகாப்பா பூத்துக்கு கூட்டிட்டு வாங்க நம்மளோட இந்த விசில் சின்னத்துக்கு ஓட்டு போட வைங்க ஒன்றியம் நகரம் பேரூர் பகுதி இங்க வந்திருக்கிற நம்மள எல்லார் நிர்வாகிகளும் தான் நம்ம கட்சியினுடைய ஆணி வேர் நீங்க எல்லாரும் சுதந்திரமா செயல்படணும் சுதந்திரமா செயல்பட விடணும் நீங்க ஒவ்வொரு திறமை எனக்கு முக்கியம் நீங்க தான் நம்மளுடைய இந்த பிஎல்ஏஸ் பூத் லெவல் ஏஜென்ஸோட களத்தில் நின்று வேலை பார்க்க போற பிரண்ட் லைன் வாரியர்ஸ் இப்போ நடக்க போறது வெறும் எலெக்ஷன் கிடையாது இது ஒரு ஜனநாயக போர் இந்த டெமோக்ராட்டிக் பேட்டில் லீட் பண்ண போற கமாண்டர்ஸ் நீங்க தான் ஏன் எவ்வளவு ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றேன் அப்படின்னா

உங்களுக்கு இந்த விஜய் பிடிக்கும் உண்மை உங்களோட காட்டுங்க அப்புறம் நாங்க அறிவிக்க போற வேட்பாளர்களுக்கு நீங்க உங்களுடைய முழு ஒத்துழைப்பை குடுப்பீங்க தானே